வேதா விக்ரம் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹோட்டலுக்கு போகிறாங்க. போயிட்டு எல்லாமே ஆர்டர் பண்ணுறாரு. என்னங்க எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கீங்களே, நம்ம ஃபுட்டு மாதிரி இருக்குமா அப்படின்னு வேதா கேட்குறாங்க. கொஞ்சம் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு விக்ரம் சொல்கிறாரு. என்னங்க நல்லா இல்லாமல் இருக்க போகுது அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு விக்ரம் பேசிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே கஜா ஃபோன் பண்ணுறாங்க. என்ன விக்ரம் வீட்டுக்கு வரலையா, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா நான் வந்துட்டு ஹோட்டலுக்கு வந்திருக்கேம்மா, கொஞ்சம் முன்னாடி நீ சொல்ல மாட்டியாப்பா, ஏம்மா சாப்பாடெல்லாம் சேர்த்து செஞ்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போது அப்படியே பார்க்குறாங்க. இப்போ இந்த மிர்னாலினிக்கு யார் சாப்பாடு ஊட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்கிறாங்க. ஆமாம்மா யார் ஊட்டுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணும் சொல்கிறாங்க. சரி என்னங்க நீங்கள் ஊட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அம்மாம்மா நான்லாம் ஊட்டல, ஒரு உருண்டை வச்சாலே அந்த பொண்ணுக்கு அடிச்சுக்கும், அப்புறம் அவ்வளோதான், நான்லாம் ஊட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிட்டார். இப்போ என்ன பண்ணுறது, நீ ஊட்டுமா, ஐயோப்பா என்னாலேயும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆள் இருக்காங்க, நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கஜா போகிறாங்க. போயிட்டு கதவை தட்டுறாங்க. ஓப்பன் பண்ணி என்ன பரோட்டா வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. என்னது பரோட்டாவா, உங்கள் வீட்டுக்காரர் நீ பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கியா, வருவார் வருவார் இரு, சாப்பாடு கொஞ்சம் ஊட்டி விட அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்கிறாங்க. என்னது சாப்பாடு ஊட்டி விடணுமா உனக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் இல்லை, உள்ள அந்த மிருணாளினி இருக்கால அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் ஊட்ட மாட்டேன்னு, நீ தான் நல்லா பண்ணுவல்ல, உனக்கு தான் டேலண்ட் ஜாஸ்தி இல்லை, அதனால தான் உன்னை கூப்பிட வந்தேன் அப்படின்னு கஜா சொல்கிறாங்க. என்னது நான் வந்து அந்த மிருணாளினிக்கு சாப்பாடு ஊட்டணுமா, அதுவும் என் பொண்ணுக்கு போட்டியாக வந்து உட்காந்துட்ருக்கா, நான் செய்யணுமா அவளுக்கு, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, உன் பொண்ணு என் பையன் ரெண்டு பேருமே சேர்ந்து ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் உடனே ஓடி வந்துடுவாங்க, அவங்க சந்தோஷமே கெட்டு போயிடும், அதனால தான் நான் உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, என் பொண்ணு சந்தோஷமாக இருக்காளா, சரி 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 நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி வராங்க. வராங்க பார்க்குறாங்க. அப்படியே மிருணாளினியை பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் போட்டு அப்படியே வாயில் வைக்கிறாங்க. அப்படியே தள்ளி விடுறாங்க. ஆமாம் இவ திமிர் பிடிச்ச இவ தள்ளி விடுறா, இவளுக்கு போய் என்ன சாப்பாடு ஊட்ட கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக காவேரி கோவப்படுறாங்க. என்ன பண்ணுறதுனே அப்படியே தெரியல.